வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்என் இன்ஃபோடெக்குக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் மியூச்சுவல் ஃபண்ட் எப்படி செலக்ட் பண்ணுறது, எப்படி சூஸ் பண்ணுறது, எப்படி வாங்கிறது, எந்தெந்த க்ரைட்டீரியா பார்க்கணும், அதை பற்றி உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். கூகுளில் பெஸ்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு இடி மணி வெப்சைட் வரும். அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணுங்கள், உள்ளே போங்க. மியூச்சுவல் ஃபண்டுன்னா ஃபஸ்ட்டு என்னன்றதை தெரிஞ்சுக்க. மியூச்சுவல் ஃபண்டுன்றது ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு ஒரு ஸ்டாக்காக நம்ம வாங்குகிறோம். ஆனால் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு ஒரு பத்து ஸ்டாக் இருக்கும், பதினஞ்சு ஸ்டாக்ஸ் இருக்கும். அதை ஒரு ஃபண்டு மேனேஜர் வந்து ஹேண்டில் பண்ணுவார். அந்த ஃபண்ட் மேனேஜர் எல்லாத்தையும் பார்த்துப்பார். இப்போ நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பத்து ஸ்டாக் வாங்குகிறோம். ஒரு ஷேர் ஏறுது, இன்னொரு ஷேர் இறங்குது, விற்றுட்டு மறுபடியும் இன்னொன்று ஷேர் வாங்குகிறோம். அந்த மாதிரி எல்லாத்தையும் இவர் பார்த்துப்பார். ஸ்டாக் டைரக்ட் ஈக்விட்டி ஸ்டாக்கு கம்பேர் பண்ணும்போது மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரிஸ்க்கு கம்மி தான். ரெண்டும் சேம் தான். பட் உங்களுக்கு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் இது உங்களுக்கு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் வரணும். ஷார்ட் டேர்முக்கு வரக்கூடாது. அபோவ் டென் இயர்ஸ் பீரியடில் தான் நீங்கள் இதை மியூச்சுவல் ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து இப்போ ஐசிஐசிஐ இருக்குது, ப்ருடென்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு. ஏயூஎம்னா அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட். இந்த ஃபண்டோட டோட்டல் வேல்யூ எத்தனை பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது உள்ளே போகலாம். ஐசிஐசிஐ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபண்டு இதில் வந்து ஒன் மந்த் கிளிக் பண்ணால் ஒன் மந்த் ரிட்டர்ன் வரும். த்ரீ மந்த் கிளிக் பண்ணால் த்ரீ மந்த் ரிட்டர்ன் வரும். சிக்ஸ் மந்த் ரிட்டர்ன்ஸ் வரும். இதில் நீ மெயினாக பார்க்க வேண்டியது வந்து expense ratio and exit load. Expense ratio எவ்வளோ இருக்குது? One point one four percent இருக்குது. எக்ஸிட் லோடு ஒன் பர்சன்ட் இருக்குது.
Exit load of one percent if redeemed within fifteen days. Fifteen டேஸ்க்குள்ளே நீங்கள் ரெடீம் பண்ணால் ஒன் பர்சன்ட், ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மேலே நீங்கள் ரெடீம் பண்ணால் no no percentage, there is no charge. Lock in period, no lock in. நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கே கூட வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஃபண்டு ஆரம்பித்து டுவெல் இயர்ஸ் ஃபைவ் மந்த் ஆகுது. பெஞ்ச் மார்க் வந்து B S E India Infrastructure T R I. Minimum investment S I P five ஹண்ட்ரடில் ஆரம்பிக்குது, லம்சம் ஃபைவ் தௌசண்டில் ஆரம்பிக்குது. Risk very high. Short term capital கெயின்றது நீங்கள் ஒன் இயர்க்குள்ளே ரெடீம் பண்ணிங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன் நீங்கள் சம்பாதிச்சிருக்கீங்களோ அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் பே பண்ணணும் டேக்ஸாக. லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸுன்றது ஆஃப்டர் ஒன் இயர்க்கு மேலே நீங்கள் ரிடெம்ஷன் பண்ணிங்கன்னா twelve point five percent returns of one point two five lakhs in a financial year. One point two five லேக்ஸுக்கு மேலே போனால் நீங்கள் twelve point five percent return tax pay பண்ணணும். இதில் வந்து மந்த்லி சிப் இருக்குது உங்களுக்கு. இப்போது ஒரு எக்ஸாம்பிளுக்கு ten year ten ten year ten lakh ten thousand நீங்கள் பர் மந்த்து பே பண்ணிங்கன்னா நீங்கள் twenty eight point twelve lakhs pay பண்ணியிருப்பீங்க. Twenty eight point eight one lakhs உங்களுக்கு ரிட்டர்னாக வந்திருக்கும் டென் இயருக்கு. இதே லம்சமாக ஒரு டென் தௌசண்ட் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் உங்களுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். இந்த அசட் அலோகேஷன்றது என்னென்ன ஸ்டாக்ஸ் இவங்க வச்சுருக்காங்க, ஈக்விட்டியில் எத்தனை ஸ்டாக் வச்சுருக்கிறாங்க, டெப்த்தில் எத்தனை ஸ்டாக் வச்சுருக்காங்க, அதர்ஸில் எத்தனை ஸ்டாக் வச்சுருக்காங்க, அதை அதை பற்றிய டீட்டெயில் உங்களுக்கு இருக்கும். டீட்டெயில் போர்ட்ஃபோலியோ அனலைசிஸ் போனீங்கன்னா என்னென்ன ஸ்டாக்ஸு வச்சுருக்காங்க, என்னென்ன கேட்டகரி, கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டரில் எவ்வளோ வச்சுருக்காங்க, ஃபினான்ஷியல் செக்டரில் எத்தனை பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஃபண்ட் மேனேஜர் நேம் வந்து இஹாப் தல்வாய், அவங்க தான் உங்களுக்கு ஃபண்ட் மேனேஜராக இருக்காங்க.
நான் முன்னாலே சொன்ன மாதிரி expense ratio and exit load ரெண்டத்தை பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். Expense plus mark ranking five and five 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 ranking இருக்கிறது தான் வாங்கணும், நீங்கள் பார்த்து வாங்கணும். ஏயுஎம் அதிகமாக இருக்கணும், ஏயுஎம் அதிகமாக இருக்கணும், எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ அதிகமாக இருக்கணும், கம்மியாக இருக்கணும், சாரி, எக்ஸிட் லோட் கம்மியாக இருக்கணும். ஃபண்ட் ஆரம்பித்து மினிமம் டென் இயர்ஸ் இருக்கணும். ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு expense ratio and exit load எது ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ Nippon India small cap fund open பண்ணுவோம். எக்ஸிட் லோடு ஒன் பர்சன்ட் தான் இருக்குது, ஆனால் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியாக இருக்குது, point six five percent. Axis small cap fund expense ratio ரொம்ப கம்மியாக இருக்குது, point five five percent, exit load one percent. நம்ம முன்னால் பார்த்தது வந்து பதினஞ்சு நாளுக்கு மேலே ரெடீம் பண்ணால் எந்த சார்ஜ் இல்லை. ஆனால் இந்த ஃபண்டில் எக்ஸிட் லோட் ஒன் பர்சன்ட் வந்து investment beyond ten percent if redeemed within twelve twelve month. பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் ரெடீம் பண்ணால் ஒன் பர்சன்ட் நீங்கள் பே பண்ணணும். பன்னெண்டு மாதத்துக்கு மேலே போனால் இல்லை. Thank you friends. இப்படி தான் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டை அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் ஓன் அனலைசிஸ் பண்ணி பண்ணுங்கள். இது எஜுகேஷன் பர்பஸ் ஒன்லி, ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.